நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் KOVAI KATTUERUMBU. நம்ம இன்னைக்கு அன்னபூரணி அம்மன் தரிசனம் பண்ணிக்கிட்டு கோரநாடுலேருந்து சிருங்கேரி நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து நைட் டைம்ல காலையில் அங்கே நேற்று ஏறணும், இன்னைக்கு டே டைம்ல இறங்கிட்டு இருக்கோம். அருமையான ஒரு சீனரிஸு. இதிலே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பகலில் பார்த்தீங்கன்னா ஹேர் பின் பென்ஸ் நிறைய பார்க்கலாம். கர்நாடக மாநிலத்தோட அரசு பேருந்து ஒன்று வந்துட்டு இருக்கு பாருங்க. ரோடு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மண்டே, எவ்வளோ ஒர்க்கிங் டேவா இருந்தாலும் இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கு. கவர்மெண்ட் ஒர்க்கிங் டேவா இருந்தாலும் இந்த மாதிரி டூரிசம் செலக்ட் பண்ணி வரவங்க பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் டேஸில் வந்துட்டீங்கன்னா நம்ம போகிற இடத்துலையும் கூட சாமி நிம்மதியாக கும்பிடலாம். ஏன்னா நம்ம இன்னைக்கு அன்னபூரணி அம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை. நம்ம ஃப்ரீயாக நல்லா தரிசனம் செஞ்சு வந்தோம். பயங்கரமான திக்கான ஃபாரஸ்ட் தாங்க இது. இங்க வந்தீங்கன்னா நீங்க ஆட்டோஸ் எல்லாமே பயன்படுத்திக்கலாம். ஆட்டோ வாடகை வந்து ரொம்ப சீப்பாக தான் இருக்குங்க. இங்க டீ காஃபியும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல தான் 20 ரூபாய் ஆயிருச்சு, இங்கேயுமே 10 ரூபாய்க்கு தான் இருக்கு. எந்த அளவுக்கு பெண்ட் இருக்குன்னு பாருங்க.
நண்பர்களே, நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ சிருங்கேரி சாரதாம்பாள் கோயில் நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். சிருங்கேரி சாரதாம்பாள் கோயில் நோக்கி போயிட்டு இருக்கோம். இது ஒரு கல்வி கடவுள் தான். நமது குழுவினர் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக ஒரே இடத்துல நோக்கி போயிட்டு இருக்கிறது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ராஜகோபுரங்க. இந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு அமைப்போடு இருக்கிறது ரொம்ப பெருமையான விஷயம். நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது இந்த கோயில் பார்த்தீங்கன்னா. ரொம்ப அருமையா இருக்கு இந்த கோயில் வளாகம், சுத்தமா இருக்கு. உட்பிரகாரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா இது பழமையான கோயில். அப்புறம் ஒரு புதுமையான கோயில் இருக்கு. இது பழமையான கோயில், பக்கத்துலேயே புது கோயில் கட்டியிருக்காங்க. இப்போ அங்கே நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ராஜகோபுரத்துக்கு நேர் உள்ளதான் நம்ம வந்து இப்போ நம்ம இது ஒரு மடம். மடத்துல இருந்து உள்ள போனோம்னா புது கோயில். புது கோயிலுக்குள்ள போய்கிட்டு தான் பழைய கோயிலுக்குள்ள போகணும். அப்புறம் புது கோயிலுக்குள்ள போக இருக்கோம். வீடியோ எடுக்க அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. வெளியில இருந்தே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சில அனுபவமான விஷயங்களை நீங்க எங்க கூட பகிர்ந்துக்குங்க. இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு டெம்பிள் இருக்கு. இந்த டெம்பிள்லையும் நான் போட்டோஸ் வீடியோஸ் எடுத்திருக்கேன். இது ஒரு மடங்க, யோகா மடம் தான் இது. இது புது கோயில். இந்த புது கோயிலுக்குள்ள நம்ம இப்ப போய்கிட்டு இருக்கோம்.
இந்த பிரம்மியமான அழகாக காக்கிறது தாங்க நாங்கள் கர்நாடகா வந்திருக்கோம், சிருங்கேரி. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பழைய கோயிலில் வந்து சிவபெருமான் காட்சி தராரு. பார்த்தீங்கன்னா அம்பாலோடு இங்கே காட்சி தராரு. தனி மூலவர் சன்னதி இருக்குதுங்க. இது பழமையான கோயில். அப்படியே நம்ம ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா புதுசாக கோயில் கட்டியிருக்காங்க. அங்கே சாரதாம்பாளை போய் நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்தால் உள்ள வீடியோஸ் ஃபோட்டோஸ் எடுக்க அனுமதி இல்லை. இந்த கோயில் சார்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ராஜகோபுரம் நிறுவியிருக்காங்க. புதுசாக தான் பண்ணியிருப்பாங்க போல தெரியுது. இந்த ராஜகோபுரம் பார்க்கறதுக்கு கம்பீரமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வ மடம் ஒன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா யாகங்கள் செய்கிறதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த யாக குண்டத்துக்கான வேள்வி நடக்கிற இடமெல்லாம் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படியே நம்ம ரைட்டு திரும்பணும்னா இங்கே ஒரு ரிவர் ஓடுது பார்த்தீங்களா, அழகாக இருக்குது பாருங்க. அதில் பாருங்க யார் யார் குளிச்சுட்டு இருக்காங்கன்னு பாருங்க. தெரியுதுங்களா யார் குளிக்கிறாங்கன்னு? எருமைகள் குளிச்சுட்டு இருக்கு. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு நேர்ந்து விட்ட எருமைகள் தான் குளிச்சுட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். காட்டெருமைகள் இருக்காது. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உள்ள நதிக்கரையில் ஒரு கோயில் இருக்கு, நீங்கள் பார்க்கலாம். நம்ம அந்த சைடு போகலாம் இப்போ அந்த இடத்துக்கு.
ಫೋನ್ ಮಾತಾಡ್ಬೇಡ ಮಾತಾಡ್ಬೇಡ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಏನ್ ಮಾಡೋದು?
வர கீழே போலாம் பாப்பு. எவ்வளோ பெரிய மீன்கள் இருக்குன்னு பாருங்க. இங்கே எத்தச்சோடு மீன் இருக்குன்னு பாருங்க. நம்ம எவ்வளோ தூரம் ஆழத்தில் இருக்கோன்னு பாருங்க. எவ்வளோ மீன்களுக்கு உணவு அளிக்கிறாங்கன்னு பாருங்க. கீழே போகலாம் நம்ம இந்த இடத்துக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு கோயிலை காமிச்சிடுறேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மீன்கள் இருக்குது. இங்கே இப்போ ஒரு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லைங்க, இந்த இதை விளக்கு மாடம். சாயங்கால டைமில் வந்து இங்கே வந்து நம்ம கங்கையில் என்ன செய்கிறாங்களோ அதே மாதிரி இங்கே விளக்கேற்றி ஆராத்தியோட நம்ம இந்த ஆத்தங்கரையில் வந்து விடுறது வழக்கமாக இருக்குது. இந்த நிகழ்வை பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கரெக்டாக வந்து சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு முன்னதாக வந்துடணும். இங்கே கூட்டமாக இருக்குது, மக்கள் எல்லாம் நிறைய பேர் இங்கே இருப்பாங்க. நம்மளும் இந்த வழிபாட்டில் கலந்துக்கலாம். அப்படியே கோயில் வளாகத்தை நோக்கி உள்ளே வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோயில் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு பார்க்கு மாதிரி இருக்குமா கோயில் மாதிரி இருக்குமான்னு தெரியலை. இப்போ நாங்கள் உள்ளே போய்கிட்டு தான் இருக்கோம். என்ன இருக்குன்னு எங்களுக்கே தெரியல. ஓ, இது ஒரு மடம், ஆதிசங்கரோட மடமாட்ட தெரியுது. இது உள்ள ஒரு மடம் இருக்குங்க, தியான மடம். ஜகத்குரு சங்கராச்சாரியார் பிரசன்ட் பண்ணியிருந்த மரமாட்ட தெரியுது மடம். கர்நாடகா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் கோடு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15ஆம் தேதியிலேருந்து 2024 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் பண்ணுறாங்க ட்ரெஸ் கோடுக்கு. கண்டிப்பாக பேண்ட் ஷர்ட்டோட வராதிங்க ஆண்கள் வந்து.
ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. இங்கிருந்து பார்த்தாலும் நம்ம பழைய சிருங்கேரி கோயில் தெரியும். அதாவது பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வீட்டில் இருக்கிற இடம் தெரியும். இந்த மீன்களுக்கு பார்த்தீங்கன்னா பொறி போடுறாங்க. மீன்கள் வந்து அதை சாப்பிடுது. மீன்களை பார்க்கலாம் நம்ம.
ಅಲ್ಲ, ಇಷ್ಟ ಬರ್ತೇನೆ ಇಲ್ಲೇ ತೆಗಿಬೇಕು ಇಲ್ಲಿ.
இந்த அழகிய ஆற்றங்கரையில் வந்து நம்ம ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறேங்க. யார் ஃபேமிலியோ இந்த கோயிலை திருத்தலத்தை வந்து அடையிறீங்களோ அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குழந்தைகளோட கல்விக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உள்ளங்கை நிறைய தண்ணி வந்துட்டு வந்து மேலே இருக்கிற சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணணும்.
கையோட கிளம்பிட்டு பூங்காட்டின் கையோட
நானுங்க பாருங்கள், ரெண்டு பேரும் ஒரு உள்ளங்கை நிறையா தண்ணி மொண்டு வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணிக்கிட்டு பையன் நல்லா படிக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிறோம். இந்த மாதிரி ஒரு வேண்டுதலை வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் புத்தகங்களோ நோட்டு பேனா பென்சிலோ ஏதாவது ஒரு படிப்புக்கு உண்டான விஷயங்களை வாங்கிட்டு போய் உங்களோட குழந்தைகளுக்கு ப்ரெசன்ட் பண்ணுங்கள்.
இன்னொரு நாள்
கண்டிப்பாக அவங்க நல்லா படிப்பாங்க. இது அனுபவம் மீதியாக சொன்ன விஷயந்தாங்க, இது கட்டுக்கதை அல்ல. நாள்தோறும் சுமார் 10,000 பேர்த்துக்கு அன்னதானம் நடக்குதுங்க. இங்கே அருமையான உணவு வழங்குறாங்க. காலை 10 மணி முதல் 3 மணி வரை மட்டுமே இங்கே உணவு வழங்கப்படுதுங்க. பக்தாஸ் எல்லாருமே இதை பயன்படுத்திக்கணும்னு kovaikattuerumbu சார்பாக கேட்டுக்கிறோம். அருமையாக இருந்ததுங்க உணவு. இங்கே ஃபஸ்ட்டு நமக்கு ரசம் தான் ஊற்றுவாங்க, அப்புறம்தான் குழம்பு மோர் ஊற்றி நமக்கு சமையல் போடுவாங்க. சிங்கேரியில் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் இந்த கோலத்தில் தான் நம்ம காட்சி அளிப்பார். ஃப்ரீ லக்கேஜ் கவுண்டர் இருக்குங்க, ரூம்ஸ் இருக்குது. இதை நம்ம வர்றவங்க பயன்படுத்திக்கலாம். முன்கூட்டியே வந்து தேவஸ்தானத்தில் நீங்கள் அனுமதி வாங்கினா போதும். ஆதார் கார்டு கண்டிப்பாக தேவைப்படுது. இந்த சிருங்கேரி கோயிலில் பார்த்தீங்கன்னா பழமையான ஒரு தொங்கும் பாலம் இருக்குதுங்க. அந்த பாலத்து மேலே நான் ஏறி காமிக்கிறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு நதிக்கரையை கடக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு பழமையான முறையில் ஒரு பாலம் அமைச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அருமையான மரப்பாலத்தில் மேலே போகலாம். இது வந்து இப்போதைக்கு வெயில் அதிகமாக இருக்கிறதுனால கூட்டம் கம்மியாக இருக்குது. ஈவினிங் டைமில் இந்த இடத்துல கூட்டம் அதிகமாக இருக்குமாமா. இந்த சைடு ஆறு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா அப்படியே கோயில், பழமையான கோயில், புது கோயில், ராஜகோபுரம் எல்லாமே நமக்கு இப்போ கண்ணுக்கு தெரியுது. பாருங்கள், பார்க்கறதுக்கு எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு. இங்கே குளிச்சுட்டு இருக்காங்க. நம்மளும் பக்கத்தில் இன்னொரு செல்ஃபி போட்டுக்குவோம், மெமரிஸில் இருக்கட்டும். ஓகே, நண்பர்களே, உங்களுடைய பேராதரவுக்கு நன்றி. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் KOVAI KATTUERUMBU. நன்றி, வணக்கம்.